தேசிய கல்விக் கொள்கையை உடனடியாக தடுத்து நிறுத்து. மோடி அரசு, மோசடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோசடி அரசு, புதுவை அரசை கண்டிக்கின்றோம். திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, புதுவை அரசுக்கு எச்சரிக்கை. தமிழ் உணர்வோடு விளையாடாதே.
போடணும், கட்டுற போடணும்.
அதே ராஜினாமா பண்ணிடுச்சு.
போடுங்க போடுங்க.
ஏய்.
பாப்பா இருமா, அப்படியே அப்புறமா.
வணக்கம். நான் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன். புதுச்சேரி மாநிலத்தில் நடப்பு கல்வியாண்டில் முதல் பருவத் தேர்வை மாணவர்கள் எழுதி முடித்திருந்த நிலையில் இரண்டாவது பருவத் தேர்வு முதல் தேசிய கல்விக் கொள்கையை இந்த மாநிலத்தில் கொண்டு வருவதாக பல்கலைக்கழகம் அறிவித்தது. அதனை அரசின் கவனத்திற்கு பல முறை மாணவர்கள் பல்வேறு போராட்டங்கள் வாயிலாக எடுத்துச் சென்றும் அரசோ கல்வித்துறையோ சிறிதளவும் செவிமடிக்காத காரணத்தினால் உயர்நீதிமன்றத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் நிறுவனராகிய நான் சுவாமிநாதனாகிய நான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஞானசேகரன் அவர்களின் மூலமாக நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுத்திருந்தேன். அந்த வழக்கு இன்று சிறப்பு நீதிமன்றத்தில் இரண்டு நீதியரசர்கள் அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் எங்களது கோரிக்கைகள், நாங்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கைகளின் மீதான நியாயத்தை உணர்ந்த நீதிமன்றம் பல்கலைக்கழகம் மற்றும் புதுச்சேரி அரசு இரண்டு வாரங்களில் உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருப்பது வரவேற்கக்கூடிய ஒரு செய்தியாக கருதுகிறோம். எந்தவித திட்டமிடலும் இல்லாமல் ஒன்றிய அரசின் திட்டம் என்ற ஒற்றை காரணத்திற்காக அவசர கதியில் அட்டவணை இல்லாமல் ஆசிரியர்களுடைய வாழ்வை பற்றி சிந்திக்காமல், மாணவர்களுடைய கல்வி பற்றி சிந்திக்காமல், தாய்மொழி பாதிப்பை பற்றி சிந்திக்காமல், மாணவர்களின் கல்வி சீரழிவை பற்றி சிந்திக்காமல் புதுச்சேரி அரசு தங்களது ஒன்றிய அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக, அவர்களிடம் நற்பெயர் வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மாணவர்களின் வாழ்வை சீரழிக்க சீரழிக்கும் நோக்கத்தோடு தேசிய கல்விக் கொள்கையை இன்று அவசர கதியில் திணிக்கிறது என்பது எங்களது குற்றச்சாட்டு.
எங்களது வழக்கை விசாரித்த நீதிமன்ற நீதியரசர்கள் இரண்டு வாரத்தில் உரிய தீர்ப்பை அளிப்பார்கள் என நம்புகிறோம். அரசுக்கும் பல்கலைக்கழகத்திற்கும் இரண்டு வார கால அவகாசத்தை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இரண்டு வாரத்திற்கு பிறகு இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என்ற உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறார்கள். உத்தரவு மாணவர்களின் வாழ்வை, மாணவர்களின் கல்வியை பாதுகாக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கும் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
கையில் வச்சுட்டு பத்திரம்.
நடப்பு கல்வியாண்டில் புதிய கல்விக் கொள்கையின்படி மாணவர்கள் தங்கள் கல்வியை, கல்லூரி மாணவர்கள் குறிப்பாக தங்கள் கல்வியை தொடர வேண்டும் என்று புதுவை பல்கலைக்கழகம் பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு சாமிநாதன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு இன்று இரு நீதிபதிகள் அமர்வு முன்பாக சற்று முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் புதுவை கல்வித்துறையும் புதுச்சேரி பல்கலைக்கழகமும் இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்து வழக்கு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு இறுதி விசாரணைக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். புதுச்சேரி கல்வி துறையின் சார்பாக புதுச்சேரி அரசினுடைய வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே நோட்டீஸை பெற்றுக்கொண்டார். அதுபோலவே புதுவை பல்கலைக்கழகத்தினுடைய வழக்கறிஞரும் பல்கலைக்கழகம் சார்பாக நோட்டீஸை பெற்றுக்கொண்டார்கள். இரு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் என்று வழக்கினுடைய அவசரத்தன்மையை உணர்ந்த நீதிபதிகள் அவசரகால வழக்காக விடுமுறை நீதிமன்றத்திலே வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு இரு வாரங்களில் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். இரண்டு வாரங்களுக்கு பிறகு வழக்கு மீண்டும் இறுதி விசாரணைக்கு வரும்.